வெற்றிலையினால் அருள் கிடைக்காது, சாபம் தான் கிட்டும். ஜோதிடர்கள் கூறும் உண்மை, கவனம் தேவை. சூப்பர் ஃபுட்ஸ்கள் தொடர்ந்து பிரபலமாகி வரும் காலகட்டத்தில் நாம் இருந்தாலும் பல நூற்றாண்டுகளாக சில பாரம்பரிய தாவரங்கள் நம் வாழ்க்கையோடு இயல்பாகவே பின்னி பிணைந்திருக்கும். அத்தகைய தாவர வகைகளில் ஒன்றுதான் vettrilai. வெற்றிலைகளை நன்கு மென்று சாப்பிடுவது உமிழ்நீர் உற்பத்தியை தூண்ட உதவுகிறது. இதில் உணவை உடைக்கும் நொதிகள் உள்ளன. இந்த நொதிகள் செரிமான ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன மற்றும் இந்த செயல்முறை இன்ஃபிளமேஷன் மற்றும் அஜீரணத்து கோளாறுகளை குறைக்கவும் உதவுகிறது. வெற்றிலைகள் நம்முடைய இந்திய கலாச்சாரத்தில் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவத்தை கொண்டிருக்கின்றன. ஆன்மீக விழாக்கள், சடங்குகள், பூஜைகள் முதல் திருமணம் வரை பல மங்களகரமான நிகழ்வுகளில் தவறாமல் இடம்பெறும் முக்கிய ஒன்றாக vettrilai இருக்கிறது. தற்காலத்தில் பலருக்கும் வெற்றிலையின் மகிமை தெரிவதில்லை. ஆன்மீக நிகழ்வுகள் அல்லது திருமணங்கள் முடிவில் வெற்றிலையை கொடுத்து போடச் சொன்னால் கூட ஏதோ தீய விஷயத்தை செய்ய சொல்வது போல விலகி ஓடுவதை பார்க்க முடிகிறது. உண்மையில் ஆயுர்வேதத்தின்படி வெற்றிலைகள் மருத்துவ குணங்கள் நிறைந்தவை மற்றும் பல ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு வழங்கக்கூடியவை என்ற உண்மை பலருக்கும் தெரிவதில்லை. எல்லா கொடிகளும் பூவிடும், காய் காய்க்கும். ஆனால் vettrilai கொடி பூக்காது, காய்க்காது. உட்கொள்ளக்கூடிய வெறும் இலை மட்டும்தான் விடும். அதனால் அது வெற்று இலை என்பதே மருவி வெற்றிலையானது. இத்தகைய வெற்றிலைக்கென தனிச்சிறப்புகள் பல உண்டு. வெற்றிலையின் இலைகளும் வேர்களும் மருத்துவ பயன்களை கொண்டிருக்கிறது. இலையின் சாறு ஜீரணத்துக்கு உதவுகிறது. வேர் பகுதி பெண்களின் மலட்டுத்தன்மையை போக்குகிறது. நமது உடலில் சுரக்கும் 24 விதமான அமினோ அமிலங்கள் வெற்றிலையில் இருக்கின்றன. செரிமானத்திற்கு பெரிதும் உறுதுணையாகும். இந்த அமினோ அமிலங்களை vettrilai மூலம் நாம் அடையும் போது ஜீரணம் எளிதாகுகின்றது. அதனால்தான் நம் முன்னோர்கள் உணவுக்கு பின் தாம்பூலம் தரிக்கும் வழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். வெற்றிலையின் காம்பை யார் தின்றாலும் அவர்களுக்கு ஞானம் வராது. மூதேவி எனும் தேவியால் வறுமையே உண்டாகும். ஏனெனில் காம்பு பகுதி மூதேவிக்குரிய பாகமாகும். vettrilai உண்ண வேண்டும் என்றால் காம்பை அடியோடு கிள்ளி எறிந்து விட்டு சாப்பிடவும். மேலும் முனை ஒடிந்த vettrilai சாப்பிட்டாலும் பலன் இல்லை. காரணம், vettrilai முனையில் ஸ்ரீதேவி குடிக்கொண்டிருப்பார். அவரை நீக்கி சாப்பிட்டால் செல்வ வளம் சேராது. பூஜைக்கு vettrilai வைக்கும் பொழுது முனை ஒடியாத, அழுகல் சொத்து இல்லாத, ஓட்டை இல்லாத வெற்றிலையே படையலுக்கு சிறந்தது. vettrilai கிழிந்தோ காய்ந்தோ இருந்தால் கூட படையலுக்கு உதவாது. வெற்றிலையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு தேவதை வாழ்கிறார்கள். எனவே வெற்றிலையின் எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருந்தாலும் அது பாக தேவதை பாதிக்கப்படும். பின்பு அருள் கிடைக்காது, சாபம்தான் கிட்டும். கவனம் தேவை. மேலும் மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த வெற்றிலையை கொண்டு எண்ணெய் தயாரித்து அதனை உடலில் தடவி வர வேண்டும். இதனால் பல நன்மைகள் ஏற்படுகிறது. அதாவது அரை டம்ளர் தேங்காய் எண்ணெயில் 5 வெற்றிலையை போட்டு கொதிக்க விடவும். இலை நன்கு சிவந்ததும் வடிகட்டி பாட்டிலில் அடைத்து வைத்துக் கொண்டு சொறி சிரங்கு படைக்கு தடவி வந்தால் நல்ல குணம் கிடைக்கும்.
சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் 2 வெற்றிலையுடன் வேப்பிலை ஒரு கைப்பிடியளவும் அருகம்புல் ஒரு கைப்பிடியளவும் ஒரு சட்டியில் போட்டு 500 மில்லி தண்ணீர் விட்டு நன்றாக கொதிக்க விடவும். தண்ணீரின் அளவு 150 மில்லி லிட்டராக குறையும் வரை கொதிக்க விட்டு பின்பு வடிகட்டி ஆற வைத்து வேளைக்கு 50 மில்லி லிட்டர் வீதம் 3 வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடவும். இப்படி ஆன்மீகம் மருத்துவ குணம் கொண்ட வெற்றிலையை நாம் எப்போதும் வீட்டில் வைத்துக் கொள்வது சால சிறந்தது.